நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய பணிகள் பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப சின்ன வேலை தான். மனசு இருக்கணும் நமக்கு, அந்த தைரியம் இருக்கணும் நமக்கு. பல நேரங்களில் அந்த தைரியம் நமக்கு இருப்பதில்லை. அதை எதிர்கொள்வதே இல்லை. நாம் பேச்சை எதிர்கொள்வதில்லை, வாழ்க்கையை நாம் எதிர்கொள்வதே இல்லை. தப்பித்து போய்கொண்டே இருக்கிறோம். அது ஏதோ ஒரு கெலடோஸ்கோப் மாதிரி அதுவா ஒரு ஒரு ரூட் போட்டுக்கிட்டே வருது நம்ம கிட்ட. நான் என்னுடைய கல்லூரியில் படிக்கின்ற, நான் பாடம் நடத்துகின்ற காலகட்டத்தில் என்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு இந்த இந்த சுவர் தாண்டி டிஸ்லெக்சியா சென்டர் இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் டிஸ்லெக்சியானா என்னன்னு, ஸ்லோ லேர்னிங். அன்னைக்கு அந்த குழந்தைகளுக்கு கலர் காம்படிஷன் வச்சிருந்தாங்க. எனக்கு தெரியாது அன்னைக்கு எனக்கு வலது பக்கத்துல சனின்னு என்ன ஜட்ஜா கூப்பிட்டாங்க. நான் போயிட்டேன். குழந்தைகள் தானே, கலரிங் காம்படிஷன் இருபத்தி நாலு பக்கம் அப்படி இருந்தது ஷீட்ஸ். ஒன்னொன்னா எடுத்து போட்டேன். அஞ்சே நிமிஷம் தான். ஒன்னு எடுத்து வச்சேன், மூணு எடுத்து வச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து இந்த குழந்தைகளுக்கு விரல்கள் வராது. உங்க வீட்டுல குழந்தைகள் வந்து மூணு வந்து இப்படி போடாம இப்படி போடுதுன்னா அது டிஸ்லெக்சியால பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஏழை இப்படி போடாம இப்படி போடும், வேகமா எழுத முடியாது அதால, அதனால அடிக்கக்கூடாது. அது வேற விதமா டிஃபரெண்ட்லி ஏபிள்டு அவங்க, slow learners but they are late boomers. நான் அந்த ஸ்பெஷலைசேஷன் அதுக்கப்புறமா தான் பண்ணேன். அந்த குழந்தைகளுக்கு போய் அந்த காம்படிஷன்ல போய் எல்லாத்தையும் பார்த்தா அந்த ஒரு குழந்தை ஒரு மரம் வரைச்சிருக்குங்க. மரத்தினுடைய வேர்கள் எல்லாம் விரல்கள். அதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டேன். செகண்ட் பிரைஸ் ஒரு குதிரை இப்படி பறக்குது, எல்லாம் பென்சில்ல வரைஞ்சி அந்த சிறகை மட்டும் அவன் கலர் பண்ணியிருந்தான். செகண்ட் பிரைஸ் கொடுத்தேன். தேர்ட் பிரைஸ்ல மேட்டரே இல்லை, ஏதோ ஒரு பறவை மாதிரி ஏதோ போட்டிருந்தான். தேர்ட் பிரைஸ் எடுத்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன்னா அனௌன்ஸ் பண்ணியாச்சா, இங்க பண்றாங்க, நான் இப்படி இறங்குறேங்க. கரெக்டா ஒரு பையன் வந்து பிடிச்சாங்க என்ன. அவன் ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் இருப்பான். அது இங்கிலீஷ் பேசுது, அது தமிழ் பேசல. ஏன்னா அதுக்கு காதுல பிரச்சனை, ஒரு மொழி தான் சொல்லி தர முடியும், இங்கிலீஷ் சொல்லி தராங்க. அவங்க அம்மா கரெக்டா அந்த சீரியல்ல வரும்ல வில்லி கேரக்டர், அதே மாதிரி அங்க நிக்குது. ஆஸ்க் ஆஸ்க் ஆஸ்க்குங்குதுங்க. நான் கீழே இறங்க அந்த பையன் சொல்றான், வேர் is my prize? நான் வந்து எனக்கு ரொம்ப ஷூட் ஆயிடுச்சு, ஈகோ ஷூட் ஆயிடுச்சு. உன் பிரைஸா? Better luck next time. No, this time I want my prize, I am right அப்படிங்கிறான். நான் அப்படியே அவன் கையை பிடிச்சி தர தர, ஏன்னா கேவலமா இருக்குது எல்லாம். அதெல்லாம் அவன் பிரைஸ் வரவே வாய்ப்பே கிடையாது. நேரா கூட்டிட்டு போய் எடு உன்னுடைய பேப்பர் எடுன்னு. என்னங்க பன்னெண்டு பதிமூணு வயசு பையங்க இப்படி பாக்குறாங்க, அடுக்கி வச்சிருக்கிறதுல கரெக்டா அவனோடது மட்டும் இழுத்தான் பாருங்க.
நமக்கு தான் பத்தல. அவன் இழுத்துட்டான். பார்த்தா ஒன்னும் இல்ல, ரெட்டா போட்டு ஒரு கருப்பா ஒரு ரவுண்டு போட்டிருக்கான். ரெட் ரவுண்டு கருப்பா. What is this? Sky. What is that? Moon. உங்க ஊர்ல வந்து ரெட்ல தான் வானம் இருக்குமா? ராத்திரி வந்து கருப்பா இருக்குமா? நல்லா colouring competition. What is the colour of the sky? இவ்வளவு உயரமா பேசுறேங்க நானு, எனக்கு கோவம். எல்லாரும் அப்படியே ஸ்தம்பிச்சு அவன் அப்படி நிக்கிறாங்க என்னோட மல்லு கட்டிக்கிட்டு. குழந்தைங்க ரொம்ப அவங்களுக்குள்ள வச்சுக்காதீங்க. அதுங்க எப்போ என்ன பேசணும்னே தெரியாது, எப்படி நாம எதிர்கொள்ளணும்னே தெரியாது, அப்படி போட்டு உடைச்சிரும். What is the color of the sky? Light blue. What is this color? Red. What is the color of the moon? Half white. என்னங்க கலர் அவன் அப்படி சொல்றான்? What is this? Black. No prize அப்படின்னு. நோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறான். நல்லா கையை கட்டி சிரிச்சிட்டேன் நான். Why? Today my sky is angry miss. அவன் தாங்க ஜெயிச்சான். அவனுக்கு கோபம்னா, இன்றைக்கு என் வானம் கோபமாக இருக்கிறது. என் வானம் கோபமாக இருந்தால் அது சிவப்பில் இருக்கும். அப்படி சிவப்பான அந்த கோபமான வானத்தில் எப்படி நிலா வெளுப்பாக இருக்க முடியும்? அது கருப்பாகத்தானே இருக்கும் என்று கலரிங் காம்படிஷன்ல அவன் எதையோ பெசஞ்சு அவன் கொடுத்தான் பாருங்க. அதை புரிந்து கொள்ளாத நான் பிஹெச்டி, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி எல்லாம் அந்த குழந்தையினுடைய மொழி. எனக்கு இந்த குழந்தை மொழி புரிகின்ற பொழுது ஒரு குழந்தை வந்து என்கிட்ட பேசுறான். ரெண்டாயிரத்தி நாலு உங்களை நான் சந்திச்சேன், நாங்க உட்காந்துருக்கேன், நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்ததை பத்திரமா வச்சிருக்கேன், நான் உங்க பேச்சை தொடர்ந்து இருபது வருஷமா கேட்டிருக்கேன்றான்ல. இதை விட பெரிதாக என்ன? அவன் சொன்னது குறைவுதான், ஆனால் அவன் எதை எதையோ சொல்லிவிட்டான். ஒரு ஒரு ஒருத்தர் பாக்குற, நேத்து நேத்து காலையில தான் பார்த்தேன். நான் நடந்து வந்துகிட்டு இருக்கிறேன், அவருக்கு நான் யாருன்னு தெரியல. கிளியரா சொன்னார், நான் படம் தான் பார்ப்பேன். நான் சொன்னேன், சரிதான், அப்படி என்றால் எனக்கு என்னை உங்களுக்கு தெரியாது, தெரியவும் கூடாது. சில வார்த்தைகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அர்த்தத்தை புரிந்து கொள்வது. கலாம் இருக்கார்ல, கலாம், ஏபிஜே அப்துல் கலாம், இந்தியாவுல அவர் பெரிய விஞ்ஞானி தானே. நான் ஏன் கலாம பேசுறேன் தெரியுமா? விஞ்ஞானி என்பது மயில்சாமி அண்ணாதுரையும் விஞ்ஞானி தான். அதற்கு பிறகு வந்த இஸ்ரோல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விஞ்ஞானிகள் தான். விஞ்ஞானி என்பதற்காக கலாமை நான் போற்றவில்லை. கலாமை நான் போற்றுவதற்கு ஒரு எல்லா பேச்சாளர்கள் தான்.
எல்லோரும் தொழிலதிபர்கள் தான், எல்லோரும் அவரவர்கள் துறையில் வல்லவர்கள் தான். ஆனால் அந்த வல்லமையால் இந்த சமூகத்தில் நீங்கள் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள்? That speaks. அது பேசும். சிவன் வேலுப்பிள்ளை விபுலானந்தருக்கு ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லி என்கிட்ட பேசும்போது குரல் தழுத்தழுத்து நேற்று நடந்தது. கல்லடி பாலத்துக்கு கீழே அவருக்கு சிலை வைக்க போகிறோம். சிலை வைக்கணும்னு சொன்னா அந்த ஆள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாமெல்லாம் பத்து பதினைந்து ஆண்டுகளில் இறந்து போவோம், ஆனால் அந்த சிலை நிற்க வேண்டும். நூறு வருஷத்துக்கு நிற்கோம்னா நம்ம நல்லா பண்ணிடலாம்னா நூறு வருஷத்திற்கா தலைமுறை தலைமுறைக்கு நிற்பது போல் செய்ய வேண்டும். இந்த சொல்ல இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான். அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். நடக்குதோ நடக்கலையோ அப்புறமா பாத்துக்கலாம். கலாம் அவர்கள் அன்னைக்கு சொல்றார், மேடையில சொல்றார், நான் பிருத்திவி அக்னி எல்லாவற்றையும் விட்ட எல்லாம் போர் ஆயுதங்களை தாங்கிய அணு ஆயுதங்களை தாங்கிய விஷயங்கள். அதுல சந்தோஷம்லாம் எதுவும் இல்லை. நான் சந்தோஷப்பட்ட தருணத்தை சொல்கிறேன்னு சொல்லி சொல்றாருங்க அவரு. இந்தியா ஏவுகணையை விட்ட பொழுது அதனுடைய மெட்டல் இருக்குல்ல, அது ரொம்ப லைட் மெட்டலா இருந்ததுனால நூத்தி இருபத்தி ஐந்து வெண்கலங்களை தாண்டிக்கிட்டு அது போயிருக்கு. அக்கினியும் பிருத்திவியும். ரஷ்யாவாலையும் அமெரிக்காவாலையும் அது முடியல, சீனாவாலையும் முடியல. இந்தியா அதை செய்து காட்டியிருக்கிறது. இதை கலாமே சொல்கிறார். அதுல எல்லாம் எனக்கு பெருமை இல்லைன்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, மரணம் வரைக்கும் நான் அவரை பேசுவேன். சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் ஃப்ரெண்ட், அவர் பேர் பிரசாத், என் கையை பிடிச்சிட்டு ஒரு நாள் தர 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 தரன்னு என்னை இழுத்துட்டு போனா ஒரு ஆட்டோல ஏறி. நான் போறேன். எங்க கூட்டிட்டு போனான் தெரியுமா? போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய இல்லத்துக்கு கூட்டிட்டு போனான். உட்கார வச்சு சொல்றான், பாரு அவங்கள, நீங்க பாரு, நீங்க எல்லாம் கால்ல போட்டிருக்கிற ஷூ வந்து எவ்வளவுங்க லைட் வெயிட் தானே, எவ்வளவு லைட் வெயிட்டோ அவ்வளவு விலை. நூறு கிராம் இருநூறு கிராமுக்கு மேல நம்ம போட முடியாது கால்ல, எல்லாம் ஐம்பது அறுபது கிராம் தான். ஆனா காலா கால்ல போலியோ பாதிக்கப்பட்டிருக்கோம்ல, அவங்களுக்கு தொடை எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கோம், இடுப்பெலும்பு இருக்காது, வலு இருக்காது. அதுல அந்த எலும்புல நீங்க அந்த ஷூவை போட்டீங்கன்னா அது மூன்றரை கிலோ. அதை எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைகள் இப்படி காலை எடுத்து எடுத்து வச்சு நடப்பாங்க, நீங்க பாத்துருக்கலாம். அது பார்த்துட்டு அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கு ஏதாவது செய். நேரா நான் லெபார்டரி போனேன், உட்கார்ந்தேன். அந்த ஏவுகணை அனுப்புனேன்ல அந்த மெட்டல், எல்லாரும் எழுபத்தி ஏழு தாண்டி யாராலையும் அனுப்ப முடியல. நான் நூத்தி இருபத்தஞ்சு தாண்டினா அந்த மெட்டலை லைட் வெயிட்டடா நான் மாத்தினதுதான் என்னுடைய விஞ்ஞானம். அந்த லைட் வெயிட்டட் மெட்டல் வச்சு இந்த குழந்தைகளுக்கு கேலிபர் ஷூ பண்ண முடியுமான்னு யோசிச்சு கேலிபர் ஷூ செஞ்ச நானூறு கிராமில் செய்து முடித்தேன்.
அந்த குழந்தைகள் இன்றைக்கு அந்த கேலிபர் ஷூவை போட்டுட்டு தான் எல்லாமே வந்து விளையாடுதுங்க, சைக்கிள் ஓட்டுதுங்க, ஆடுதுங்க, பாடுதுங்க, ஓட்டப்பந்தயத்துல கலந்து கொள்கிறார்கள் என்றால், ஒரு விஞ்ஞானியாக நீங்கள் எதை வேண்டுமானாலும் உலக புகழ் பெறுவதற்காக சாதிக்கலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய மனதை, வாழ்க்கையை தொட்டு அதை மலர்த்துகின்ற ஒரு வேலையை செஞ்சிட்டீங்கல்ல, நிச்சயமாக அப்படிப்பட்ட புகழ், நீங்கள் ஊட்டுகின்ற ஒரு கவளம் சோறு, நீங்கள் கட்டுகின்ற ஒரு வருஷ ஃபீஸ். பிளஸ் டூல எனக்கு ஃபீஸ் கட்டாம இருந்திருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு பிஹெச்டி படிச்சுட்டு வந்திருக்க மாட்டேன். நான் இன்றைக்கு கல்வியாளராக நின்றிருக்க மாட்டேன். சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன். இந்த வேலையை யாரோ ஒருவர் தன்னுடைய உழைப்பிலிருந்து ஒரு அறுநூறு ரூபாய் எடுத்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த அறுநூறு ரூபாய் தான் இன்றைக்கு நான் இங்கே நிற்பதற்கு காரணம். நீங்கள் செய்யக்கூடிய சிறிய பணி ஒரு அகல் விளக்கு தான். இப்படி உங்கள் எல்லோரையும் என் தந்தை மொழியில் வாழ்த்தி நான் இடம் சார்கிறேன். எங்க அப்பா சொல்வார், தோத்து போய் வந்து உட்காரும் போதெல்லாம் தலவை தலையை தடவிக்கிட்டே சொல்வார், फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे, वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे. என்ன அர்த்தம் தெரியுமா? காற்று வேலியாக நின்று சிம்மினியாக ஒரு தீபத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. கற்பனை பண்ணி பாருங்க, காற்று தீபத்தை அணைய விடாமல் சிம்மினியாக வைத்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை யாரால் அழிக்க முடியும்? அதற்கு தான் இறை அருள் இருக்கிறது. இறை அருளால் எந்த காற்று நம்மை பாதிக்க செய்யுமோ அந்த காற்றே நமக்கு காவலாளியாக போடக்கூடிய சூழல் பிரபஞ்சம் தர வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தீபங்களாக இருக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தீபங்களாக இருங்கள். உங்களால் அடுத்த தீபம் ஏற்றப்படட்டும். அந்த வாய்ப்பையும் மன வலிமையையும் உடல் திடத்தையும் இறைவனும் இயற்கையும் உங்களுக்கு தரட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.